السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين ينفقون في السراء والضراء. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: يحمدون الله في السراء والضراء، أول من يدعى إلى الجنة الحمادون الذين يحمدون الله في السراء والضراء. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. அல்லாஹுவின் பேரருள் அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக, அதிலும் குறிப்பாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரது உம்மத்திலே அல்லாஹு தஆலா நம்மை ஆக்கி வைத்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுவின் தோழர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்திலே மனிதனிற்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு பொழுதும் சோதனைகள் வந்து கொண்டுதான் இருக்கும், கஷ்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். இன்பம் துன்பம் இந்த இரண்டுமே இணைந்ததுதான் நம் வாழ்க்கை. எந்த ஒரு மனிதனும் இன்பமாகவே வாழ்ந்தவன் என்று உலகத்திலே யாருமே இல்லை. அதில் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பதவியிலே இருப்பவனாக இருந்தாலும் சரி, இன்பத்திலேயே வாழ்ந்து இன்பமாகவே மரணித்தார் என்பது யாரும் இல்லை. துன்பத்திலேயே வாழ்ந்து துன்பமாகவே மரணித்தார், கடைசி வரை அவருக்கு எந்த இன்பம் வாழ்க்கையில் அனுபவிக்கவே இல்லை என்றும் எந்த மனிதனும் இல்லை. அவன் பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரியே. எல்லோருக்கும் அல்லாஹு தஆலா இரண்டையும் கலந்துதான் வைத்திருக்கிறான். சில நேரங்களிலே இன்பம் வரும், சில நேரங்களிலே துன்பம் வரும், சில நேரங்களிலே சந்தோஷம் வரும், சில நேரங்களிலே இன்னல்கள் வரும்.
ஒரு வெற்றியும் கிடைக்கும், ஒரு தோல்வியும் இருக்கும். இரண்டும் கலந்து கலந்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை சென்று கொண்டே இருக்கும். அது குடும்பவியல் ரீதியாகவும் இருக்கும், தொழில் ரீதியாகவும் இருக்கும், நண்பர்கள் ரீதியாகவும் இருக்கும், சமூகம் சார்ந்ததாகவும் இருக்கும். குடும்பத்திலே எடுத்தாலும் இன்பம் துன்பம் இருக்கிறது, தொழிலே எடுத்தாலும் தொழில் ரீதியாகவும் இன்பமும் துன்பமும் இருக்கிறது, சமூகம் ரீதியாக எடுத்தாலும் அதிலேயும் நமக்கு இன்ப துன்பங்கள் இருக்கத்தான் செய்கிறது. இந்த இரண்டுமே இறைவனின் புறத்திலிருந்து தான் வருகிறது என்பதுதான் நம்முடைய ஈமான். ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா. நன்மை தீமை இந்த இரண்டுமே இறைவனின் புறத்திலிருந்து தான் வருகிறது என்பது நம்முடைய அசலுல் ஈமான், ஈமானுடைய வேர். அது நம்முடைய உறுதியாக நம் உள்ளத்திலே இருக்க வேண்டும். எந்த நன்மை வந்தாலும் அது நம்முடைய முயற்சியை கொண்டு வரவே இல்லை. எத்துணை தீமைகள் நம்மை வந்து தொட்டாலும் அந்த தீமையும் நம்முடைய முயற்சியினால் வரவில்லை, அல்லாஹ் அனுப்பியே தவிர. அல்லாஹ் அதை யாருக்கு தர வேண்டும் என்று நாடினாலோ அந்த தீமையை தருகிறான். நன்மையை தர வேண்டும் என்று நாடியவர்களுக்கு நன்மையை தருகிறான். தீமை நமக்கு வரும்போது அது இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. ஒரு மனிதனுக்கு தீமை வந்து சேரும் போது அது இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று அவனுக்கு சோதனை, ஒன்று அவனுக்கு சோதனை, இன்னொன்று அவனுக்கு தண்டனை. இன்னொன்று அவனுக்கு தண்டனையை அல்லாஹ் தருகிறான். ஒன்று சோதனையாக தருகிறான், இன்னொன்றை அல்லாஹ் தண்டனையாக தருகிறான். இவன் செய்த பாவங்களுக்கு தண்டனையாகவும் பல இன்னல்கள், இடையூறுகள், துன்பங்கள் நம்மை வந்து சேரும். தொழிலேயும் வரலாம், குடும்பத்திலேயும் வரலாம், அல்லது எந்த ரீதியாகவும் வரலாம், நம்முடைய உடல் ரீதியாகவும் வரலாம். ஒரு தலைவலி ஏற்பட்டால் கூட அந்த தலைவலி ஒன்று உங்களுக்கு சோதனை, அல்லது நீங்கள் செய்த பாவத்திற்கு தண்டனை. இந்த இரண்டில் ஒன்றுதான். அல்லாஹ் உங்களை அதை கொண்டு சோதிக்க நினைக்கிறான், அல்லது நீங்கள் செய்த பாவத்திற்கு தண்டனையாக அல்லாஹ் தருகிறான். இந்த இரண்டில் ஒன்றை அல்லாஹ் தஆலா அந்த துன்பத்தை நமக்கு தருகிறான். நம் உடல் ரீதியாகவும் இருக்கலாம், நம் வெளிரங்கத்திலேயும் இருக்கலாம். ஒரு சின்ன சின்ன கஷ்டங்கள் அது எதுவாக இருந்தாலும் சரி, ஆக அது இறைவன் புறத்திலிருந்து தான் இருக்கிறது. அன்பர்களே, அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு ஒரு கஷ்டம் நமக்கு வரும்போது டெய்லி வருகிறது, தினமும் இருக்கிறது. ஒரு கால் வலி, போகிறோம், போகிற போக்கிலே ஒரு செவுற்றிலே இடித்து விட்டோம், கால் நகம் பேர்ந்து விட்டது, அல்லது ஏதாவது ஒரு கல்லை இடித்து விட்டது, ஒரு அடிபட்டு விட்டது, ஒரு தலைவலி இருக்கிறது, மனசஞ்சலம் இருக்கிறது, குடும்பத்திலே ஒரு கஷ்டம் இருக்கிறது, வியாபாரத்திலே ஒரு நொடிவு இருக்கிறது. எது ஏற்பட்டாலும், எந்த சோதனைகள் நமக்கு ஏற்பட்டாலும் அந்த நேரத்திலே நம் மனம் பக்குவப்பட்டிருக்க வேண்டும். ஒரு சோதனை என்று நமக்கு வரும்போது அதை சாதனை புரியக்கூடிய மனமாக நம் மனம் பக்குவப்பட வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே யாருக்கெல்லாம் சோதனைகளை தருகிறானோ, கஷ்டங்களை தருகிறானோ, இவர்களை நான்கு பிரிவினராக அல்லாஹ் பிரிக்கிறான். இஸ்லாத்திலே நான்கு பிரிவினராக பிரிக்கலாம். இந்த நான்கு பிரிவினர்கள் எப்படியெல்லாம் இருக்கிறார்கள்? முதல் பிரிவு, அவர்கள் எப்படி இருக்கிறார் என்று சொன்னால், இன்பம் வரும்போதும் அல்லாஹ்வை மறந்திருப்பார்கள், துன்பம் வரும்போதும் அல்லாஹ்வை மறந்திருப்பார்கள். இன்பமும் தன்னுடைய இஷ்டத்திற்கு, தன்னுடைய சுய திறமையினால் தனக்கு கிடைத்தது என்று நினைப்பார்கள். துன்பமும் தான் செய்த ஏதோ ஒரு கோட்டை விட்டதின் காரணமாக நமக்கு கிடைத்த துன்பம் என்று நினைப்பார்களே ஒழிய, இன்பமும் துன்பமும் இறைவனின் புறத்திலிருந்து வந்தது என்பதை நினைக்கவே மாட்டார்கள். அல்லாஹ் குர்ஆனில் இப்படி சொல்லி காட்டுகிறான் அவர்களை பற்றி, வைதா மஸ்ஸவுல் கைரு மனுஆ வைதா மஷ்ஷவு ஷர்ரு ஜஸுஆ. அல்லாஹ் குர்ஆனில் இப்படி சொல்லி காட்டுகிறான் சூரத்துல் மஆரிஜிலே, வைதா மஸ்ஸவுல் கைரு மனுஆ, அவர்களுக்கு ஏதாவது நலவு கிடைத்தால், ஒரு நல்லது அவர்களை வந்து தொட்டு விட்டால் அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். மனுஆ, அதை தனக்கு மட்டும் வைத்துக் கொள்வார்கள், வேறு யாருக்கும் போகக்கூடாது, அது என்ன என்னால் என் திறமையால் எனக்கு கிடைத்தது என்று நினைப்பார்கள். வைதா மஷ்ஷவு ஷர்ரு, ஒரு தீமை அவர்களை தொடுமையானால் ஜஸுஆ, நடுங்கி போவார்கள், ஹைரானாகி போவார்கள், என்ன செய்வதென்று நடுங்கி போவார்கள். இப்படிப்பட்டவர்களாக அவர்கள் ஆகுவார்கள். ஆக நன்மை வந்தாலும் அல்லாஹ்வை மறந்து விடுவார்கள், தீமை வந்தாலும் அல்லாஹ்வை மறந்து விடுவார்கள். இதில் முதல் கோத்திரத்தினர்கள். அல்லாஹ் அந்த கோத்திரத்தை விட்டு நம்மை காப்பாற்றுவானாக. இரண்டாம் கோத்திரத்தினர், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? இன்பத்திலே இவர்கள் இன்பமான நிலையிலே அல்லாஹ்வை நினைப்பார்கள். ஒரு இன்பம் கிடைக்கிறது, ஒரு சந்தோஷம் வருகிறது என்று சொன்னால் அல்லாஹ்வை துதிபாடுவார்கள். ஒரு துன்பம் கிடைக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வை மறந்து விடுவார்கள். அல்லாஹ் அவர்களை பற்றி குர்ஆனிலே சொல்லுகிறார், அம்மல் இன்சான், இதுவும் நம்மிடத்திலே இருக்கிறார்கள், நம்முடைய மக்களிலே இதையும் பார்க்கலாம். முதல் கோத்திரத்திலும் இருக்கிறார்கள். எந்த துன்பம் வந்தாலும் இது ஏன் வந்தது என்று கேட்டால், நான் செய்த பாவத்தினால் அல்லாஹ் எனக்கு தந்தான் என்று யாராவது சொல்லி பார்த்திருக்கிறீர்களா? ரொம்ப கம்மி. அவன் வந்தாங்க நடுவுல, அந்த வந்தா இருந்ததா எனக்கு நடந்திருக்காதுங்க, இந்த ஆள் பண்ணதுங்க அதனால இது கிடைச்சிச்சுங்க, இவ பண்ணதுங்க அதனாலதான் என் குடும்பத்துல பிரச்சனைங்க, எல்லாம் இங்க இருப்பவர்களை சுட்டி காட்டுவானே தவிர இந்த துன்பத்தை எனக்கு அனுப்பியவன் அல்லாஹ் என்று பார்க்க மாட்டார்கள். அதே நேரத்திலே இன்பம் வரும்போது இன்பம் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்தது என்று துதிபாடுவார்களா என்றால் இல்லை, இன்பமும் இவனுடைய ஏதோ பெரும் திறமையினால் தனக்கு வந்ததை போன்று பேசுவார்கள். இது முதல் கோத்திரத்தினர். இரண்டாம் கோத்திரத்தினர்கள் இன்பம் வரும்போது அல்லாஹ்வை நினைப்பார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான் சூரத்துல் ஃபஜ்ரிலே, ஃபஅம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வ நஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன். ஒரு மனிதன் அவனை அல்லாஹ் சோதிக்கிறான். ஃபஅக்ரமஹு வ நஅமஹு, அவனுக்கு அல்லாஹ் சங்கைகளை தருகிறான். அவன் போகும் இடமெல்லாம் வாங்க வாங்கன்னு எல்லாம் வரவேற்கிறாங்க. வ நஅமஹு, அவனுக்கு நிறைய நிஅமத்துகளை தருகிறான், காசு பணங்களை தருகிறான், சந்தோஷங்களை தருகிறான். ஆனந்தமாக இருக்கும் போது அவன் சொல்லுவான் ஃபஅக்ரமனி வ நஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமனி, என் ரப்பு என்னை சந்தோஷமாக வைத்திருக்கிறான், என் ரப்பு என்னை ஆனந்தமாக வைத்திருக்கிறான், என் ரப்பு என்னை மிக கண்ணியமாக வைத்திருக்கிறான், என் ரப்பு என்னை சங்கைப்படுத்தி விட்டான் என்று இறைவனை புகழ்வான், இறைவனை நினைப்பான். அதே அடியானை ஃபஅம்மல் இன்சானு இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கா, அதே அடியானை அல்லாஹ் தஆலா சோதிக்க ஆரம்பித்து அவனுக்கு கொடுத்திருந்த பொருள்களிலே குறைவை ஏற்படுத்தினால், பொருள் குறைவோ அல்லது சந்தோஷத்தில் குறைவோ நிம்மதியில் குறைவோ, ஃபகதர அலைஹி ரிஸ்கா, அவன ரிஸ்கை அல்லாஹ் குறைத்து விட்டால் அப்பொழுது அந்த அடியான் சொல்லுவான் ஃபயகூலு ரப்பி அஹானனி, இந்த அல்லாஹ் எனக்கு மோசடி செய்து விட்டான் என்று சொல்லுவான். இந்த இறைவன் எனக்கு மோசடி செய்து விட்டான், அநீதம் புரிந்து விட்டான், நான் என்ன குறை வைத்தேன், தொழுதேன், நோன்பு வைத்தேன், எல்லாம் செய்கிறேன், ஆனால் எனக்கு என் ரப்பு அநியாயம் செஞ்சுட்டாங்க. இன்று இதையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இப்படிப்பட்ட கோத்திரத்தினரும் இருக்கிறார்கள். நல்லா வாழ்வாங்க. எப்படிங்க நீங்க நல்ல நிலையில இருக்கீங்க என்று கேட்டா அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? அல்லாஹ் இருக்கு, நான் எந்த குறையும் வைக்கல, கரெக்டா அஞ்சு நேரம் தொழுதுருவேன், கரெக்டா எல்லா சதக்காக்களும் செஞ்சிடறேன், அல்லாஹ் எனக்கு எந்த குறையும் வைக்கல, எல்லாம் நல்லபடியா செய்யறான், அல்லாஹ் எனக்கும் எந்த குறையும் வைக்கவில்லை. ஓ, இவருக்கு அல்லாஹ் அல்லாஹ் இவருக்கு எல்லாம் செய்து விட்டார், அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையை இவர் நிறைவேற்றினார், அவர் அல்லாஹ் இவனுக்கு சங்கை செய்தான். அதே நபருக்கு ஏதாவது ஒரு நோய், ஏதாவது ஒரு கஷ்டம் என்று சொன்னால் அந்த நேரத்தில் அவரை போய் பார்க்க போனால், ஏன் அஜத்து ஒழுங்கா தானே தொழுதேன், ஒழுங்கா தானே ஜக்காத்தெல்லாம் கொடுத்தேன், எனக்கு தான் இந்த முசீபத்து வரணுமா, என் பிள்ளைக்கு தான் இது நடக்கணுமா, ஊர்ல எத்தனை பேர் இருக்காங்க அவங்களாம் வந்து தொலையக்கூடாதா, என் ஊரு தேடிதான் இந்த முசீபத்து வரணுமா என்று பேசக்கூடியவர்களாக அவர்கள் மாறி போகிறார்கள். இவர்கள் இந்த இரண்டாம் கட்ட நிலையினை சார்ந்தவர்கள். நன்மை வரும்போது இறைவனை புகழ்வார்கள், தீமை வரும்போது இறைவனை நிந்திப்பார்கள், இறைவனை துதிக்க மாட்டார்கள். அந்த நேரத்திலே இறைவனின் மீது குறைகளை அடுக்கடுக்காக சொல்லுவார்கள். இவர்கள் இரண்டாம் கோத்திரத்தினர்கள். அல்லாஹ் இவர்களை விட்டும் நம்மை பாதுகாப்பானாக. மூன்றாவது ஒரு கோத்திரத்தினர்களை அல்லாஹ் சொல்லுகிறான். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அவர்கள் துன்பம் வந்தால் அல்லாஹ்வை நினைப்பார்கள். இன்று இதுவும் நம்மிடத்திலே இருக்கிறார்கள், நம்மிடத்திலே இவர்களும் இருக்கிறார்கள். துன்பம் வந்தால் அல்லாஹ்வை அதிகம் அதிகம் நினைப்பார்கள், இன்பம் வந்தால் அல்லாஹ்வை மறந்து விடுவார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல இவர்களை பற்றி சொல்லுகிறான்.
அல்லாஹ் தஆலா ஃபைதா மஸ்ஸல் இன்சான துர்ரு தஆனா லிஜம்பிஹி. அல்லாஹ் பாருங்க, மனுஷன் எந்த அளவுக்கு விளங்கி வச்சிருக்கான். அல்லாஹ் மனிதனை இந்த அளவுக்கு விளங்கி வைத்திருக்கிறான். ஏன் படைச்ச அவனுக்கு தெரியாதா இந்த மனிதன் எப்படிப்பட்டவன் என்று? மனிதனுடைய நிலைகளை அப்படியே சொல்லி காட்டுகிறான். ஃபைதா மஸ்ஸல் இன்சான துர்ருன் தஆனா லிஜம்பிஹி அவ் காஇதன் அவ் காயிமா ஃபலம்மா கஷஃப்னா அன்ஹு துர்ரஹு மர்ர கஅல்லம் யதுஉனா இலா துர்ரின் மஸ்ஸா. ஒரு மனிதனுக்கு ஒரு தீமையை நாம் கொடுத்து விட்டால், ஃபைதா மஸ்ஸல் இன்சான துர்ருன், வரருன் என்று அல்லாஹ் சொல்லவில்லை, துர்ருன் என்றால் ஒரு தீமை, ஒரே ஒரு தீமை, ஒரு தலைவலி, ஒரு வைத்த வலி, ஒரே ஒரு கல்லு, ரொம்ப பெருசானா இல்லை, ஒரு பன்னெண்டு எம்எம்ல ஒரு சின்னூனு கல்லு வயிற்றுக்குள்ள வலி வந்துருச்சு, வைத்த வலி, ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் தன்னுடைய உடலிலோ அல்லது வெளியிலோ கடையிலோ ஏதாவது ஒரு சின்ன ஒரே ஒரு தொர்ரு, ஒரே ஒரு கஷ்டம், ஃபைதா மஸ்ஸல் இன்சான துர்ருன், ஒரே ஒரு தீமை அவனை தொட்டு விட்டால் தஆனா லிஜம்பிஹி, அவன் படுத்திருக்கும் போதும் அல்லாஹ்வை அழைக்கிறான். ரப்பே இப்படி கஷ்டம் வந்துருச்சு, அல்லாஹ் கஷ்டப்படுறான், அல்லாஹ் காப்பாத்தல்லா காப்பாத்தல்லா, அங்கேயும் அழைக்கிறான். அவு காயிதன், அமர்ந்த நிலையிலும் அழைக்கிறான். அவு காயிமன், நின்ற நிலையிலும் அழைக்கிறான். ஆக இருபத்தி நான்கு மணி நேரமும் படுத்திருந்தாலும் அமர்ந்திருந்தாலும் நின்றிருந்தாலும் அவனை அழைத்துக் கொண்டே இருக்கிறான். ரப்பே கஷ்டமா இருக்கல்லா காப்பாத்தல்லா, கஷ்டமா இருக்கல்லா காப்பாத்தல்லா, அல்லா அல்லா வலிக்கும் போதெல்லாம் அல்லா அல்லா பாக்குறமா இல்லைங்களா? ஒரேடியா கத்துறாங்க, அல்லா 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 அல்லா. அவ்வளவு சொல்றாங்க. அல்லாஹ் சொல்றான், சரி இவ்வளவு கத்துறானே அப்படின்னு பலம்மா கஷப்னானு துர்ரஹு, எந்த தீமை அவனுக்கு நாம கொடுத்தோமோ, பலம்மா கஷப்னானு துர்ரஹு, அவனுக்கு கொடுத்த அந்த தீமையிலிருந்தும் அப்படி அவனை வெளியாக்கி விட்டான், நீக்கிட்டா மர்ற அவன் செல்லுகிறான். க அல்லம் எதுஉனா இலா துர்ரின் மஸ்ஸஹு, அவனுக்கு ஏற்பட்ட அந்த தீமையிலே என்னை அழைக்காதவனை போன்று செல்லுகிறான், அழைக்காதவனை போன்று செல்லுகிறான். பார்க்கிறோம் அல்லவா, எத்தனையோ நபர்கள் வைத்த வழின்னு துடிப்பாங்க, ஒரு கல்லை அடைச்சுக்கிட்டு துடிக்கிறாங்க, அல்லா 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 என்ன செய்யுதுன்னு தெரியல, பயங்கர கஷ்டமா இருக்கு, அல்லா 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 ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கடைசியா அந்த கல்லு உடைஞ்சிச்சு அல்லது பீஷாப்ல வெளியே வந்துருச்சு அப்படின்னு ஒண்ணு போய் வெளியே வந்துருச்சுங்களா அப்படின்னா எந்த வாயிலையும் அல்ஹம்துலில்லாஹ் வந்து பார்க்க முடியல. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் வெளியாக்கிட்டான், அல்ஹம்துலில்லாஹ் ஈஸியாயிருச்சு அப்படி சொல்றது இல்லை. அதை ஏன் கேக்குறீங்க சார்? நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தேன். பக்கத்து வீட்டுக்காரர் வந்து சொன்னாரு, இந்த வாழைத்தண்டு இருக்குல்ல அதை சாறு போட்டு குடிங்க, குடிச்சா அப்படியே வந்துருச்சு அஜர்த்து. நான் வாட்ஸ்அப்ல பார்த்த அஜர்த்து, இந்த என்னமோ அவரக்கா கொத்தவரங்கா அதை அப்படியே நறுக்கி போட்டு குடிங்கன்னா குடிச்சா அப்படியே வந்துருச்சு அஜர்த்து. கொத்தவரங்காவை சொல்றான், வாழைக்காவை சொல்றான், அந்த மருந்தை சொல்றான், இந்த டாக்டர்னு சொல்றான், இந்த ஆஸ்பத்திரிங்கிறான். ஆக இவை எல்லாத்தையும் நமக்கு கொடுத்து அல்லாஹ்வை மறந்து விடுகிறான்.
நடக்கிறதா இல்லையா? அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். ஃபைதா மஸ்ஸல் இன்சான துர்ரு தஆனா லிஜம்பிஹி காயிதன் அவ் காயிமா, நின்றும் அமர்ந்தும் படுத்தும் என்னை அழைக்கிறான். ஃபலம்மா கஷப்னா அன்ஹு துர்ரஹு, அவன் துர் அவனுடைய தீமையை எடுத்து விட்டால் மர்ர கஅல்லம் யதுஉனா இலா துர்ரின் மஸ்ஸா, தனக்கு தீமையே வராதவனை போன்று செல்லுகிறான் இந்த மனிதன். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், வமினன் நாஸ் வமினன் நாஸ், மக்கள் இருந்தும் மை யஅபுதுல்லா, அல்லாஹ்வை அழைக்குகிறார்கள். மை யஅபுதுல்லா, அல்லாஹ்வை வணங்குகிறார். நாமெல்லாம் எங்க தொழுகிறோம்? மஸ்ஜிதுல தானே தொழுகிறோம், மஸ்ஜிதிலே தொழுகிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு சிலர்கள் இருக்கிறார்கள் ஓரத்திலே தொழுகிறார்கள். வமினன் நாசி மை யஅபுதுல்லாஹ அலா ஹர்ஃபின், ஓரமாக தொழுகிறார்கள். அல்லாஹ்வை வணங்குகிறார்கள், ஆனா ஓரத்துல வணங்குறாங்க. இந்த ஒரு சுவர் இருக்கிறது, மதில் சுவர் இருக்கிறது, இந்த பக்கம் உளுந்தா பாதாள கிணறு, அந்த மாதிரி கிணத்து சுவர்ல ஓரத்துல ஒருத்தன் படுத்திருந்தானா என்ன சொல்லுவோம்? இப்படி பிறண்டானா உள்ள விழுந்துருவான்டா பார்த்து சொல்லுவோமா இல்லையா? அந்த இடத்துல படுக்காத, உட்காராத சொல்றோமா இல்லையா? அல்லாஹ் சொல்லுகிறான், வமினன்னா சிலர்கள் இருக்கிறார்கள், யஅபுதூன அலா ஹர்ஃபின், ஓரத்திலே வணங்குகிறார்கள். அவர்கள் கொஞ்சம் அசைஞ்சாங்கன்னா விழுந்துருவாங்க. எங்க? அல்லாஹ்வை வணங்காத குஃப்ரிலே விழுந்து விடுவார்கள், குஃப்ரிலே போய் விழுகுவான். வமினன்னாசி மன் யஅபுதுல்லாஹ அலா ஹர்ஃப், ஓரத்துல வணங்குகிறான். அவன் வணக்கசாலி, அவன் வணக்கம் இல்லாதவன் அல்ல, தொழுகை இல்லாதவன் அல்ல, தொழுகிறான். ஆனால் அவன் தொழுகை ஓரத்திலே இருக்கிறது. இன்னும் கொஞ்ச நாள் அந்த தொழுகையும் ஒண்ணும் இல்லாம போயிடும். ஏன் காரணம் என்ன தெரியுமா? அவன் காரணம் என்ன தெரியுமா? யார் இவன் தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், வமினன்னாசி மன் யஅபுதுல்லாஹ அலா ஹர்ஃப் ஃபைதா அஸாபஹு கைருன் இத்மஅன்ன பிஹி, அவனுக்கு ஒரு நலவு ஏற்பட்டால் மனமெல்லாம் சந்தோஷம் அடைந்து விடும். ஃபைதா அஸாபஹு கைருன் இத்மஅன்ன பிஹி, ஒரு நலவு ஏற்பட்டால் மனம் சந்தோஷமடையும். என் ரப்பி என்னை சங்கைப்படுத்தி விட்டான் என்று நினைப்பான். வைதா மஸ் வைதா மஸ்ஸஹு ஷர்ரு ஃபது துஆஇன் வைதா மஸ் ஃபைதா வைதா அன்அம்னா அலல் இன்சானி அஅரத வனா பிஜானிபி வைதா அன்அம்னா அலல் இன்சானி, இந்த அடியாருக்கு ஏதாவது நிஅமத்துகள் செய்தால், இந்த ஹர்ஃபுன்னு சொன்ன பாத்தீங்களா, இந்த ஆயத்தை அதுக்கு சம்பந்தப்பட்டது. இரண்டாம் கோஷ்டிக்கு அவங்க யாரு? நலவு வந்தால் சந்தோஷமாக இருப்பார்கள், கெட்டது வந்தால் திடுக்கிட்டு போவார்கள். அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், வமினன் நாசி மன் யஅபுதுல்லாஹ அலா ஹர்ஃப் ஃபஇன் அஸாபஹு கைருன் இத்மஅன்ன பிஹி, அவர்களுக்கு நலவு வந்தால் சந்தோஷப்படுவார்கள். வைதாம் வைதா ஃபைன் அஸாபு கைருன் இத்மஅன்ன பிஹி வைன் அஸாபத்து ஃபித்னத்துன் இன்கலப அலா வஜ்ஹி, அவருக்கு ஏதாவது தீமை வந்து விட்டால் அல்லாஹ்வை விட்டு புறமுதுகி காட்டி விடுவார்கள், அல்லாஹ்வை நிந்திக்க ஆரம்பித்து விடுவார்கள். இது இரண்டாம் கோஷ்டிற்காக உள்ள ஆயத்.
மூணாம் கோஷ்டி, தீமையில் அல்லாஹ்வை நினைப்பார்கள், நல்லதிலே அல்லாஹ்வை மறந்து விடுவார்கள். இவர்களே அல்லாஹ் சொல்லுகிறான், வைதா மஸ் வைதா அன்அம்னா அலல் இன்சானி அஅரத வ நஆ பிஜானிபிஹி வைதா மஸ்ஸஹு ஷர்ரு ஃபது துஆஇன் அரீம். அவர்களுக்கு ஏதாவது நல்லதை கொடுத்தா என்ன பார்க்கவே மாட்டேங்கிறான், திரும்பி போயிடறான். ஒரு தீமை வந்து விட்டால் நீல நீளமான துஆ செய்யறான், நீல நீளமான துஆக்களை ஓதுகிறான். ஃபது துஆஇன் அரீம். காலையில ஃபஜ்ர் தொழுது உட்கார்ந்தா இஷ்ராக் வரைக்கும் ஓதுறான், அப்புறம் இஷ்ராக் தொழுது உட்கார்ந்தா லுஹர் வரைக்கும் ஓதுறான். அல்லாஹ் காப்பாத்தல்லா காப்பாத்தல்லான்னு பள்ளிவாசல்லே கிடக்குறாரு. கொஞ்சம் அந்த தீமையை நீக்கிட்டா நம்ம பக்கம் திரும்பியா பார்க்க மாட்டேங்கிறான். இது மூன்றாம் கோஷ்டி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நான்காம் கோஷ்டி ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவர்கள் தான் உண்மையானவர்கள். அவர்கள் யார் தெரியுமா? யஹ்மிதூன அல்லாஹ ஃபிஸ் ஸர்ராஇ வல் தர்ராஇ. தீமை வரும் போதும் நன்மை வரும் போதும் அல்லாஹ்வை நினைப்பார்கள். தீமை வரும் போதும் அல்லாஹ்வை நினைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், நன்மை வரும் போதும் அல்லாஹ் நினைப்பார்கள். சதா அவருடைய நாவிலே அல்லாஹ்வின் புகழ் மட்டும் தான் இருக்குமே ஒழிய அல்லாஹ்வின் மீது குறை என்பது அவர்கள் நாவிலிருந்து வெளியாகவே வெளியாக. இவர்கள் தான் உத்தமர்கள், இவர்கள் தான் உத்தம புருஷர்கள், இவர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே அந்தஸ்து பெற்ற வலிமார்கள். சஹாபாக்களை அப்படித்தான் பார்க்கிறோம். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா வரலாறு எழுதுகிறார்கள். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹுடைய மகனார், அவங்களுக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ் கஷ்டம் வந்துருச்சுன்னு சொல்லவே மாட்டாங்களாம், அல்லாஹ் தலைவலிக்குது அல்லான்னு சொல்லவே மாட்டாங்களாம். அவங்க பார்த்தாங்க, சரி என்னதான் சொல்றாங்க அப்படின்னு பக்கத்துல போய் பாக்குறாங்க. தலைவலியில ரொம்ப கஷ்டப்பட்டு உடம்புல ரொம்ப வேதனையோடு உட்கார்ந்து இருக்காங்க, ஏதோ ஒரு வேதனை உடல் உறுப்புல. ஜி அப்ப பக்கத்துல போய் அல்லாஹ் உனக்கு இந்த உறுப்புல வேதனையை கொடுத்திருக்கானே. இல்லை இல்லை, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி சல்லம பாக்கியல் ஆவா, என்னுடைய மீதமான உறுப்புகளை எல்லாம் பரக்கத்தாக வைத்திருக்கிறானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்றார்கள். அதே அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஒரு குழந்தை மரணித்து விடுகிறது. அவருடைய ஒரு பிள்ளை மரணித்து விட்டார்கள். அப்பொழுது அவங்க போய் சொன்னாங்க, மக்கள்லாம் போய் சொன்னாங்க, பாத்தீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு உங்க பிள்ளை எடுத்துட்டான் அப்படின்னு சொன்ன போது அவங்க சொன்னாங்க, இல்லை, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி சல்லம பாக்கிய அவுலாதிஹி, என்னுடைய மீதமான குழந்தைகளை அல்லாஹ் தஆலா பரக்கத்தாக வைத்தானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்றார்கள். தீமை வரும் போதும் நன்மை வரும் போதும் இரண்டு கட்டத்திலேயும் அல்லாஹ்வை புகழ்பவர்கள் தான் அல்லாஹ்விடத்திலே அந்தஸ்து பெற்றவர்கள். ஒரு தீமை வரும் போது அல்லாஹ்வை நினைப்பது, நன்மை வரும் போது அல்லாஹ்வை மறந்து விடுவது, அல்லது நன்மை வரும் போது அல்லாஹ்வை நினைப்பது, தீமை வரும் போது அல்லாஹ்வை மறந்து விடுவது, இதுவல்ல அன்பர்களே ஒரு முஃமினுடைய அடையாளம். சஹாபிகள் ஒரு சஹாபி மாஇதா ரலியல்லாஹு அன்ஹு என்று ஒரு சஹாபி, அவர்கள் ஒரு பொருளை திருடி விட்டார்கள். ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு பொருளை திருடி விட்டார்கள்.
சஹாபா பெருமானார் அவங்களே வந்து யார் ரசூலுல்லாஹ் இந்த சந்தர்ப்பத்தில் நான் திருட வேண்டிய சூழ்நிலை திருடி விட்டேன் யார் ரசூலுல்லாஹ் சொல்லுகிறார்கள். இஸ்லாத்தினுடைய ஷரியத்துடைய சட்டம் அவருடைய கை வெட்டப்படுகிறது. ஷரியத்துடைய சட்டப்படி மணிக்கட்டோடு கை வெட்டப்படுகிறது. அவர்கள் மனதிலே பெருமானார் என்னை மன்னித்திருக்கலாம், அல்லாஹ் என்னை மன்னித்திருக்கலாம், அதை விட்டுட்டு கையை வெட்டிட்டாங்களே சொல்லி இருக்கலாம் அல்லவா. ஒரு துன்பம் வரும் நிலையிலே மாய்தார் ரலியல்லாஹு சொன்ன வார்த்தை இருக்கிறது, சரித்திரத்திலே எழுதப்படுகிறது. அவர்கள் அந்த நேரத்திலே சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மின் அதாபில் ஆகிரதி வ யஹ்மிது லிசானஹு வ யக்துரு தமஹு மின் யதிஹி. அவர்கள் சொல்லுகிறார்கள், கையிலே ரத்தம் சொட்டிக் கொண்டிருக்கிறது, கை வெட்டப்பட்டு கையிலே ரத்தம் சொட்டிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் வாய் சொல்லுகிறது, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மின் அதாபில் ஆகிரா, நான் திருடிய இந்த குற்றத்திற்கு அல்லாஹ் மறுமையிலே எனக்கு தண்டனை கொடுக்காமல் உலகத்திலேயே தண்டனையை கொடுத்து எனக்கு சுகமளித்தானே, அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இதுதான் நண்பர்களே உயர்ந்தோர்களின் பண்பு, இதுதான் வலிமார்களுடைய பண்பு, இதுதான். நிறைய வரலாறுகளை பார்க்கலாம். சஹாபாக்களுடைய எல்லா வரலாறுகளையும் எடுத்து பாருங்கள். அவர்கள் கஷ்டத்து நிலையிலேயும் இல்லை, அவர்கள் கழுத்திலே கத்தியை வைக்கப்பட்ட நிலையிலேயும் அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள் என்றுதான் நாம் பார்க்க முடியுமே தவிர அல்லாஹ்வை நிந்தித்து பேசினார்கள், ஒரு கஷ்டம் வந்த உடனே அல்லாஹ்வை மறந்தார்கள் என்றெல்லாம் அவர்களை பார்க்கவே முடியாது. அதே நேரத்திலே சஹாபாக்களுக்கு ஆழ்ந்த உயர்ந்த சந்தோஷங்கள் கிடைத்த போதும், மக்கா வெற்றி கிடைத்த போதும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளே செல்லும் போது தன்னுடைய தலையை ஒட்டகத்தின் மீது சஜிதா செய்தவர்களாக சென்றார்கள். சஜிதா செய்தவர்களாக, இறைவனை புகழ்ந்தவர்களாகத்தான் சென்றார்கள். எத்துணை வெற்றிகளின் போதும் அவர்கள் அல்லாஹ்வை மறக்கவில்லை. அன்பர்களே, யார் அல்லாஹ்வை புகழ்கிறார்களோ, சதா அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களை பற்றி ஹதீஸிலே வருகிறது. ஒரு ஹதீஸிலே வருகிறது. இந்த ஹதீஸ் பல ரிவாயத்துகளிலேயும் பலர்கள் அறிவித்திருக்கிறார்கள். சஹீஹான ஹதீஸ். அந்த ஹதீஸிலே வருகிறது, அல்லாஹு தஆலா மறுமையிலே மஹ்ஷர்ல எல்லாரும் கூடிய பிறகு, எல்லா மனிதர்களும் கூடிய பிறகு அல்லாஹ் மலக்குகளிடத்திலே சொல்லுவான், இந்த மலக்கு மொத்த மனித கூட்டத்திலே என்னிடத்திலே சங்கையான நபர்கள் மூன்று நபர்கள், என்னிடத்திலே சங்கையான நபர்கள் மூன்று நபர்கள், மூன்று கூட்டத்தினர். இந்த மூன்று கூட்டத்தினரை மொத இங்கிருந்து எடுத்துருங்க. எடுத்து எந்த கேள்வி கணக்கும் இல்லை, மீசான் தராசு இல்லை, சிராத்துல் முஸ்தகீம் பாலம் இல்லை, எதுவுமே இல்லாமல் அவர்களை சுவனத்திலே கொண்டு போய் சேருங்கள் என்று அல்லாஹ் மலக்குகளுக்கே சொல்லுவான். அவர்கள் அங்கிருந்து வருவார்கள். வந்து அவர்கள் கூப்பிடுவார்கள், ஐன அல்லதீன லா துல்ஹீஹிம் திஜாரத்துன் வலா பைஉன் அன் திக்ரில்லாஹ். வியாபாரம் செய்திருந்தும் கொடுக்கல் வாங்கலை செய்து கொண்டிருந்தும் இறைவனுடைய திக்ரை விட்டு மறக்காத நபர்கள் எங்கே? அவருடைய வியாபாரமோ கொடுக்கல் வாங்கலோ இறைவனுடைய திக்ரை விட்டு மறக்கடிக்கவில்லையே, அப்படிப்பட்ட நபர்கள் எங்கே? இங்கே வாருங்கள் என்று அழைப்பார்கள். அவர்கள் வருவார்கள். அவர்களை சொர்க்கம் நோக்கி அனுப்பப்படும்.
அடுத்து திரும்பவும் அழைப்பார்கள், ஐனல்லதீன ததஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜிஇ. மக்கள் எல்லாம் இரவிலே தூங்கிக் கொண்டிருந்த நேரத்திலே அவர்கள் எழுந்து நின்று அல்லாஹ்வை தொழுதார்களே, அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாம் எங்கே? தஹஜ்ஜத் தொழுத நபர்கள் எங்கே? இரவு வணக்கம் புரிந்த நபர்கள் எங்கே? வாருங்கள் என்று அல்லாஹ் அழைப்பான். அந்த மலக்குகள் அழைப்பார்கள். ஒரு கூட்டம் வரும், வஹும் கலீலூன், அவர்களும் கொஞ்சமாகத்தான் இருப்பார்கள். முதல் கூட்டமும் கொஞ்சமாகத்தான் இருக்கும், இரண்டாவது கூட்டமும் கொஞ்சமாக தான் இருக்கும். அவர்களையும் எந்த கேள்வி கணக்கும் இல்லாமல் சுவனம் அனுப்பப்படும். மூன்றாவதாக ஒரு கூட்டம் வரும், ஐனல் ஹம்மாதூன அல்லதீன யஹ்மிதூன அல்லாஹ ஃபிஸ் ஸர்ராஇ வல்லர்ரா. தீமையிலும் நன்மையிலும் அவர்களுக்கு சந்தோஷம் வந்த போதும் துன்பம் வந்த போதும் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருந்தார்களே, அந்த கூட்டத்தினர்கள் எங்கே? வாருங்கள் என்று அழைக்கப்படும். அவர்கள் எழுந்து வருவார்கள். முஸ்னத் அப்துல் ஹமீதிலே ஹதீஸிலே வருகிறது, அந்த கூட்டம் முதல் இரண்டு கூட்டத்தின் அளவுக்கு அதிகமாக இருப்பார்கள். மூன்றாவது ஹம்மாதூன் வருகிறார் அல்லவா, இந்த அல்லாஹ்வை புகழ்ந்த கூட்டம். ஏனென்றால் முதல் ரெண்டும் கஷ்டம், நல்லா நான் வச்சுக்கோங்க. முதல் இரண்டு கஷ்டமானது. ஏன்? அல்லது வியாபாரமும் செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய திக்ரை மறக்காமல் இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலும் செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் மறக்காமல் இருக்க வேண்டும். சற்று சிரமமானது. அதே நேரத்திலே இரவு வணக்கங்களை செய்ய வேண்டும், தஹஜ்ஜத் தொழுது இருக்க வேண்டும், இதுவும் நமக்கு சிரமமானது. நமக்கு நன்மை தீமை வரும்போதும் அல்ஹம்துலில்லாஹ் என்னை அல்லாஹ் நன்றாக வைத்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் என்னை அல்லாஹ் நன்றாக வைத்திருக்கிறான். இந்த ஒரு சின்ன வசனத்தை அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லுவதன் மூலம் அல்லாஹ் எந்த அளவுக்கு அந்தஸ்தை தருகிறான் பாருங்கள். மூன்றாவதாக இவர்களை அழைக்கப்படும். இந்த முதல் இரண்டு கூட்டத்தை விட அதிகமானவர்களாக இருப்பார்கள் இந்த கூட்டத்தினர்கள். இவர்களையும் கூப்பிட்டு நீங்கள் எல்லாம் சுவனத்திற்கு செல்லுங்கள் என்று மூன்று கூட்டத்தை அனுப்புவார்கள். ஆனால் ஹதீஸிலே வருகிறது நண்பர்களே, இந்த மூன்று கூட்டமும் சுவன வாசலிலே நிற்பார்கள். முதலில் சொர்க்கத்தில் நுழைபவர்கள் அல் ஹம்மாதூன். யார் அல்லாஹ்வை நல்ல நிலையிலேயும் துன்பத்திலேயும் இன்பத்திலேயும் அல்லாஹ்வை புகழ்ந்தார்களோ அவர்களைத்தான் அல்லாஹ் முதல் முதலிலே சொர்க்கத்திலே நுழையச் செய்வான். ஹதீஸிலே வருகிறது, அவ்வலு மை யுதுஆ இலல் ஜன்னதி அல் ஹம்மாதூன். யாரெல்லாம் சுவனத்திலே முதலிலே நுழைவார்களோ அவர்களுக்கு பெயர் அல் ஹம்மாதூன், புகழக்கூடியவர்கள் என்று பெயர். இவர்களைத்தான் அல்லாஹ் தஆலா முதல் கோஷ்டியாக சுவனத்திலே நுழையச் செய்வான். இவர்கள் நுழைந்ததற்கு பின்புதான் மீத இரண்டு கோஷ்டிகளையும் நுழையச் செய்வான். இந்த மூன்று கோஷ்டியில் சுவனத்துக்குள்ள போனதற்கு பின்புதான் அல்லாஹ் தஆலா மீதம் இருப்பவர்களுக்கு கேள்வி கணக்கே ஆரம்பிக்கப்படும். இந்த ஹதீஸிலே வரக்கூடியது. அல்லாஹ் நம் அனைவர்களையும் நல்ல நிலையிலேயும் சந்தோஷமான நிலையிலேயும் துக்கமாக இருக்கக்கூடிய நிலையிலேயும் அல்லாஹ்வை புகழக்கூடிய நல்லடியார்களாக ஹம்மாதூன்களுடைய அந்த லிஸ்டிலே அல்லாஹ் தாலா உங்களையும் என்னையும் ஆக்கிரல் புரிவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.